திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 511, அதிகாரம் தெரிந்து வினையாடல். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து முடித்த பிறகு அர்ஜுனன் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. தத்துவ உபதேசங்களுக்கு தகுதி வாய்ந்த பிதாமகர் பீஷ்மரிடம் கீதையை சொல்லியிருக்கலாம். தர்ம நீதிகளை உணர்ந்த அண்ணன் தர்மரிடம் கூட கூறியிருக்கலாம். பக்திமானாகிய பீமனிடம் கூட சொல்லியிருக்கலாம். இப்படி நல்லவர்களையெல்லாம் விட்டுவிட்டு உணர்ச்சி வசப்பட்டு பல தவறுகளை அடிக்கடி செய்துவிடும் ஆத்திரக்காரனான என்னை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கிருஷ்ணரிடமே கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, சாஸ்திரங்களை தெரிந்து கொள்வதால் மட்டும் ஒரு மனிதனுக்கு சிறப்பு வந்துவிடாது, அதனை கடைபிடித்தால்தான் சிறப்பு. கௌரவர்கள் அதர்மம் புரிகிறார்கள் என்பதை அறிந்தும் பீஷ்மர் அவர்கள் பக்கமே இருக்கிறார். அதே சமயம் பாண்டவர்களை தனியே பார்க்க நேரும்போது தர்மம் வெல்ல ஆசீர்வதிப்பதாகவும் கூறுகிறார். எண்ணம், சொல், செயல் இவை ஒன்றாக எவரிடம் இருக்கின்றதோ அவரே உத்தமர். ஆகையால் பீஷ்மரை ஒரு மகாத்மாவாக என்னால் கருத முடியவில்லை. உனது அண்ணன் தர்மர் நல்லவர் என்றாலும் முன் யோசனை இல்லாதவர். தவறு செய்துவிட்டு பிறகு வருந்திக் கொண்டிருப்பது அவரது இயல்பு. பீமன் அளவற்ற பலசாலி, பக்திவான் என்றாலும் கூட அவனிடம் மனோபலமும் இல்லை, அறிவு பலமும் இல்லை. வீண் கோபத்தில் அவன் விளைவித்த விபரீதங்கள் அநேகம். ஆனால் நீ இவர்களைப் போன்றவன் அல்ல, மாவீரன், அதிநுட்பம் வாய்ந்த அஸ்திர வித்தைகளை பல கற்றவன், முன் யோசனை உள்ளவன். அதுதான் உன் தனிச்சிறப்பு. போரிலே உற்றார் உறவினர்களை எப்படி கொல்வது, தேவைதானா இந்த யுத்தம் என்றெல்லாம் நீ யோசித்தாய். அத்தனை பேரையும் இழந்து அரசாட்சியை பெறுவதால் என்ன பெருமை இருக்க முடியும் என்று கலங்கினாய். நீ பதவி வெறியன் அல்ல. களத்தில் அவர்களை மன்னித்து போரே வேண்டாம் என்று எண்ணுகின்ற உள்ளம் உன்னிடம் இருக்கிறது. இவையெல்லாம் தான் நான் உனக்கு கீதையை உபதேசிக்க காரணங்கள். நீதியான வழியில் நடக்க அனைத்தையும் தியாகம் செய்யும் மனவலிமை தேவை. தன்னுடைய புனிதமான கடமையை உணர்பவனுக்குத்தான் கீதை கேட்கும் தகுதி உண்டு. நான் உனக்கு கீதை சொல்ல காரணம் தனிச்சலுகை எதுவுமல்ல, தகுதி சிறப்புதான் காரணம் என்றார்.
நன்மை தீமைகளை ஆராய்ந்து அறிந்து நன்மையே செய்யும் இயல்புடையவனை செயலுக்கு உரியவனாக அமர்த்த வேண்டும் என்பதை நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீமை மிகுந்தவரை ஒதுக்கிடலாம், நன்மை மிகுந்தவரை சேர்த்திடலாம்.